ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியோட சாம்பியன் ட்ராஃபி ஸ்குவாடை பார்த்தாலே ரொம்ப பயமாக இருக்குப்பா. கட்டாயம் இந்த வாட்டி இந்திய அணி எங்களுக்கு தொல்லையாக இருப்பாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் இந்திய அணி ஃபைனலுக்கு வந்தாலும் ஃபைனலில் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியை பார்த்தால் பயமாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஃபைனல் வந்தாலும் உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் பேட் கம்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஸ்குவாடு குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அப்புறம் சாம்பியன் ட்ராஃபி தொடர் குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பேட் கமெண்ட்ஸ் இந்திய அணி ஸ்குவாடை பார்த்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ஸ்குவாடு தான் இது. நான் ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, ஜெய்ஸ்வால். ஜெய்ஸ்வால் இதில் வருவாருன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா இது வரைக்கும் அவர் ஓடிஐல டெபிட் கூட ஆகல. அவர் டேரெக்டாக சாம்பியன் ட்ராஃபியில் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதிலே தெரியுது அவரோட குவாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு. அவரோட ஃபார்ம் நல்லா இருக்குது, எனக்கு தெரியும். மற்றபடி நாங்கள் எதிர்பார்த்த ஸ்குவாடு தான் வந்திருக்கு. இருந்தாலும் நாங்கள் இந்திய அணியை விட மாட்டோம். இந்திய அணி ஸ்குவாடு உண்மையாக ஒரு வலுவான ஸ்குவாடாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் இந்திய அணி ஃபைனலோ செமிஃபைனலோ கண்டிப்பாக கட்டாயம் மோத வேண்டிய சுச்சுவேஷன் வரும். வந்தாலும் நாங்கள் விட மாட்டோம். ஏன்னா இந்திய அணி எங்கள் குரூப்பில் இல்லை, ஆப்போசிட் குரூப்பில் இருக்காங்க. இருந்தாலும் நாங்கள் செமியில் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால எங்கே வந்தாலும் நாங்கள் விட மாட்டோம். இந்திய அணியோட ஸ்கெட்சு, இந்திய அணி டீம் பிளேயருக்கு ஸ்கெட்சு அண்ட் பிளான் இப்போ நாங்கள் போட ஆரம்பிச்சிருவோம். கண்டிப்பாக இந்த சாம்பியன் ட்ராஃபி தொடரையும் நாங்கள் தான் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பேட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசியிருக்காரு. எங்க நேற்று தாங்க எங்கள் ஸ்குவாடை விட்டாங்க, அதுக்குள்ளே நாங்கள் பிளான் போட ஆரம்பிச்சிரோம்னு சொல்கிறது வந்து ஓவராக தான் இருக்குது. ஓகே, பரவாயில்ல. ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாம் தானே இருக்காங்க. ரோஹித் சர்மா, கில்லு, அப்புறம் விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், கேஎல் ராகுல், ரிஷப் பண்ட், ஜெய்ஸ்வால் இருக்கார் பேக்கப் ஓப்பனராக, அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், வாஷிங்டன் சுந்தர், அப்புறம் நம்ம ரவீந்திர ஜடேஜா, முகமது ஷமி, ஹர்தீப் சிங், பும்ரா. 15 ஸ்குவாட், 15 பேர் கொண்ட ஸ்குவாட் இதுதாங்க. கண்டிப்பாக நல்லா இருக்குது. எக்ஸ்பெக்ட் பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம டிஎஸ்பி சிராஜ் இல்லை, அது கொஞ்சம் எல்லா ரசிகர்களும் கொஞ்சம் கோவத்தில் இருக்காங்க. அப்புறம் சஞ்சு சாம்சன் ஏன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனம் வந்திருக்கு. இதெல்லாம் இப்போ எல்லாம் வழக்கமாக வரது தான். எந்த ஒரு ஸ்குவாடை விட்டாலும் இவங்க ஏன் வரல, அவங்க ஏன் வரலன்னு சொல்லிட்டு நிறைய பேசுவாங்க. சஞ்சு சாம்சன் எதிர்பார்த்தாங்க, அவங்களும் வரல. அதனால் கருண் நாயர் வந்து டொமஸ்டிக் நல்லா பண்ணுறாரு. ஓகே, டேரெக்டாக தூக்கி போய் சாம்பியன் ட்ராஃபியில் கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா இதெல்லாம் நல்லா ஆனோன்னு இந்தியன் டீமுக்கு வந்து சும்மா நார்மல் மேட்ச் நல்லா வேணும், அதுக்கப்புறம் தான் டேரெக்டாக சாம்பியன் ட்ராஃபியில் கொடுக்க முடியும். நிறைய ரசிகர்கள் இதெல்லாம் புரியாமல் கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ஓகே விடுங்க. நம்ம ரோஹித் சர்மா, விராட் கோலி எப்படி ஆட போகிறாங்க இந்த சாம்பியன் ட்ராஃபின்றதாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஃபார்மில் வந்துட்டாங்க, கண்டிப்பாக கோபம் நமக்கு தாங்க. ஏன்னா டாப் ஆர்டர் இவங்க தான், இவங்க ஆடினா மட்டும் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதுலேயும் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வைஸ் கேப்டன் பார்த்தீங்கன்னா கில்லை போட்டிருக்காங்க. அதுதான் நிறைய பேருக்கு நிறைய எப்படி சொல்கிறது ஒரு கோவத்தில் இருக்குன்னே சொல்ல. ஏன்னா ஹர்திக் பாண்டியா இருக்கார் வைஸ் கேப்டனாக, அவர் ஏன் போடல, கில்லை போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வந்துட்டுருக்கு. அது ஏன்னு தெரியல. கௌதம் கம்பீர் கூட ஹர்திக் பாண்டியா தான் வைஸ் கேப்டனாக போடணும்னு சொன்னாங்களாம். பட் கில்லை போட்டிருக்காங்க. ஓகே, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. அரசியல் என்ன நடத்துகிறாங்களா, ஒரு இல்லை சச்சின் டெண்டுல்கரோட செல்ல பிள்ளை மருமகன் சொல்லிட்டு பண்ணுறாங்களா என்னன்னு புரியல. ஓகே, பரவாயில்ல. இந்திய அணி ஸ்குவாடு நல்லா தான் இருக்குது. இந்த ஸ்குவாடு போதுமா கப்படிக்க சாம்பியன் ட்ராஃபி? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் இந்தியா ஆஸ்திரேலியா ஃபைனலுக்கு வருமா? அதுவும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.